பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா அவர்கள் மீது ஒரு பெண்ணிடத்துல நீங்க எந்த சாதி அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு பெண்ணை இழிவுபடுத்தியதாக அவர் மீது ஒரு குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்குது. உண்மையாகவே ராஜா அவர்கள் அந்த பெண்ணிடத்துல அப்படித்தான் கேட்டாரா? அந்த அந்த நிகழ்ச்சியில உண்மையாகவே நடந்தது என்ன? இது எங்க நடந்தது? இது குறித்து ராஜா இடத்துல கேட்கும்போது ராஜா சொன்ன பதில் என்ன என்பது குறித்து இந்த வீடியோல முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா அப்படி இவரை தெரியாதவங்க தமிழ்நாட்டில் யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த ராஜாங்கிற ஒரு தமிழ்நாட்டுடைய எல்லா வீடுகளையும் அறியப்பட்ட ஒருவர் தான். இவருடைய பேச்சுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கூட்டம் உண்டு. சாலமன் பாப்பையா பட்டிமன்றத்தில் ஒரு தீபாவளி, பொங்கல் எந்த நிகழ்ச்சி வந்தாலும் இந்த சாலமன் பாப்பையாவுடைய பட்டிமன்றத்தில் ராஜா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன்ஸ் பட்டாளமே உண்டு. அப்படி தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழர்கள் எங்கேயெல்லாம் வாழ்கிறாங்களோ அங்கேயெல்லாம் போய் இவர் வந்து அந்த பட்டிமன்ற பேச்சாளரில் ஒரு நகைச்சுவையோட சமூகம் சார்ந்து அரசியல் சார்ந்து ஒரு பகடியோட பேசக்கூடியதில் மிகப்பெரிய ஒரு வள்ளலாகவும் இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் சில படங்களையும் நடிச்சிருக்கிறாரு. சிவாஜி படம், கோ படம், இதற்கு தான் ஆசைப்பட்டாயா பாலகுமாரா, இப்படி பல படங்களிலும் நடித்து ஒரு பிரபலமானவராக தான் இந்த ராஜா இருக்கிறாரு. இதே போல் இவர் வந்து வழக்கமாக இது மாதிரியான பட்டிமன்ற பேச்சுக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் எங்கேயெல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ அங்கேயெல்லாம் போய் இவர் பேசக்கூடியது வழக்கம். அப்படி அமெரிக்காவினுடைய தமிழ் சங்கத்தின் சார்பாக ஒரு பட்டிமன்ற பேச்சுக்கு ராஜாவும் பாரதி பாஸ்கரும் இந்த ரெண்டு பேரும் எப்படி காம்போ இருக்குமோ அதே போல் அமெரிக்காவில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காங்க. அந்த போயிருக்கிற இடத்துல தான் ராஜா அவர்கள் இந்த மாதிரியான ஒரு பெண்ணிடத்துல ஒரு சாதி கேட்டு ஒரு பெண்ணை நிலைக்குலைய செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் வந்திருக்குது. இது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா என்ன பண்றாருன்னா, அங்க தமிழ் சங்கத்துல ஒரு அழைப்புதன் பேர்ல அந்த நிகழ்ச்சியில போயிருக்காரு. அப்படி போயிருக்கும் போது ஒரு அமெரிக்காவில் இந்த மாதிரி சிறப்பு விருந்தினா வந்திருக்கும் போது அவங்களுக்கு வந்து சமையல் செஞ்சு சிறப்பான விருந்துகளை கொடுக்கறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய இவருக்காக பிரத்யேகமாக செய்யக்கூடிய அந்த சமையலாளராக இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இவருக்கு அதை உபசரிக்கிறதுக்கு உணவு கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போது சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ராஜா அவர் வந்து அந்த உணவு பராமரித்த பெண்ணிடத்துல வந்து அவர் கேட்குறாரு, நீங்கள் எந்த ஊருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி நான் இந்த ஊருங்க, இந்த மாதிரி நான் காரைக்குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, இன்னொரு பொண்ணு அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. உடனே இந்த பொண்ணு நீ என்ன ஊருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி காரைக்குடி அப்படின்னோடனே உடனே ராஜா என்ன சொல்றாருன்னா, காரைக்குடினா நீங்கள் என்ன செட்டியாரா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு இடத்துல கேள்வி கேட்கிறாரு. கேட்டோன்னா அந்த பொண்ணு வந்து இதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அப்படியே அமைதியாக இருந்திருக்கிறாங்க. குறைந்தபட்ச ராசா அவர் வந்து அந்த பொண்ணு அமைதியாக இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் போய் விட்டுருக்கணும். மாறாக ராஜா என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொண்ணு சொல்ல அப்படின்னோன்னா பக்கத்தில் இருக்க பொண்ணுகிட்ட இந்த கேள்வி கேட்குறாரு. இதை அந்த பெண்ணிடத்துல தன்னை அமெரிக்காவில் இவ்வளோ தூரம் நம்ம படித்து இந்த இடத்துல இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம், அமெரிக்காவில் யாருமே நமக்கு இதுவரையும் வந்து சாதி கேட்டதில்லை, ஆனால் அங்கேருந்து வந்து தமிழ் பேசுவதற்காக ஒரு ரசிகராக வந்து தனக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி அவருக்கு இவ்வளோ பெரிய உணவு விருந்தெல்லாம் கொடுத்துருக்கக்கூடிய அவங்க ஆசை ஆசையாக தனக்கு பிடிச்ச உணவெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கூடிய அவங்க இடத்துல நீங்கள் என்ன சாதி அப்படின்னு சொல்லி கேட்டது மூலம் அந்த பொண்ணுக்கு என்ன சொல்லுவதுன்னு தெரியாமல் அழுவையும் ஆத்திரமா வந்து அந்த பொண்ணு வந்து தன்னுடைய அண்ணனத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அது அப்படியே அவர் அந்த பதிவாகவும் போட்டுக்கிறாரு. ஒரு பெண் வந்து ஒரு சாதி கேட்கறது அப்படிங்கிறது எவ்வளோ தவறான செயலுங்கிறது இங்கே உள்ள சாதாரண பாமர மக்களுக்கும் ஒரு படிக்காத சாதாரண பாமர மக்கள் கூட தெரியும். உன் சாதி என்னன்னு கேட்கக்கூடாது, சாதிங்கிறது நம்மளுடைய படிப்பில் ஆரம்பத்திலே வரக்கூடிய தீண்டாமைங்கிறது பெருங்குற்றம் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சிருக்கிறோம். ஆனால் ஒரு சாதாரண பாமர மக்களுக்கு கூட தெரிந்த ஒன்று, ஒரு பிரபலமான ஒரு தொலைக்காட்சியில் முன்னணியாக இருந்துக்கிட்டு பெரிய அளவில் தன்னை அறிவாளியாக பேசக்கூடிய ஒருவர், மக்கள் ரசிக்கக்கூடிய இருக்கிற ஒருவர் ஒரு பெண்ணிடத்துல என்ன சாதின்னு கூட கேட்கிறாரு அப்படின்னா இவர் எவ்வளோ பெரிய சாதி வெறி கொண்டவராக இருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு பெண் வந்து காரைக்குடி அப்படின்னு சொன்னோன்னா காரைக்குடியில செட்டியாரா அப்படின்னு சொல்லி கேட்கிறாருன்னா, என் காரைக்குடியில செட்டியார்கள் மட்டும்தான் இருக்கிறாங்களா அப்படிங்கிற அறிவு அவருக்கு இல்லையா? காரைக்குடியில மற்ற மக்கள் எல்லாம் இல்லையா? என் காரைக்குடியில செட்டியாரா இருந்தா மட்டும்தான் இங்க இருக்கணுமா அப்படின்னு சொன்னா, அப்ப இவர்கிட்ட எந்த அளவுக்கு ஒரு சாதிய வன்மத்தோட இவர் அந்த இடத்துல வெளிப்பட்டிருக்காருங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பெண்கள் வந்து ஒரு படிச்சு ஒரு நல்ல நிலைமையில இந்தியாவிலிருந்து போய் அமெரிக்காவில் போய் இருக்கிறாங்க, அங்கே அமெரிக்காவில் போய் சமூக அந்தஸ்துல வந்திருக்கிறாங்க. அவங்க இடத்துல போய் இந்த கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு படித்து தன்னுடைய அங்கீகாரத்தில் வந்திருக்க இப்படி கேட்கிறாரு அப்படின்னா இந்த கேள்விக்கான அவசியம் என்ன அப்படின்றதான் நமக்கு பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஏன் இப்போ அவங்க வந்து வேற ஒரு பிற்படுத்த சமூகமாகவோ ஒரு பட்டியல் சமூகமாகவோ இருந்தால் அவங்க சமையலில் வந்து சாப்பிடாம போகிறா அதற்கான காரணம் இது உள்ளடியில் பின்னணியில் இருக்குதா? ஒரு சாதாரண மக்கள்கிட்ட கூட சாதிக்கக்கூடாது இருக்கக்கூடியது ஒரு நிகழ்ச்சியில் முன்னணியாளராக தன்னை ஒரு பெரிய அறிவாளியை காட்டிக்கொள்றவர்கிட்ட வர்றதுன்னா எவ்வளோ மோசமான மனப்பான்மையில் இவர் இருக்கிறார் அப்படின்றதான் இந்த விஷயம் காட்டுதுங்கிறது ஒரு பக்கம். இது குறித்து அவருடைய அண்ணனை வந்து அவர் சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. அதாவது சாதி மத இன சனியன்களை விட்டு தள்ளி வாழ்வோம் என்றுதான் என் தங்கை போன்றவர்கள் படித்து திறமையை வளர்த்து கொண்டு அமெரிக்கா போன்ற நாடுகளில் செட்டில் ஆகி இருக்கிறாங்க, அங்கேயே போய் உங்களது ஈன புத்தியை கொண்டு வருகிறீர்களா அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி எழுப்பார். அதோட அவர் கேட்கிறாரு, ஊரை கெட்டு சாதியை கண்டு கொள்ளும் மட்டமான புத்தி போகவில்லை. அதுவும் இல்லாமல் அவர் இன்னொரு கேள்வி என்ன எழுப்புறாருன்னா, சமைத்து கொண்டிருப்ப என்ன சாதின்னு தெரிந்து கொள்வதில் அப்படி என்னையா ஆர்வம், உங்களுக்கு நல்ல நேரம், என் போன்றவர்கிட்ட நீங்கள் சிக்காமல் போயிட்டீங்க, சிக்கியிருந்தால் உங்களது சாதி வன்மத்தை தோல் உரித்து மூஞ்சிலே அடிச்சிருப்பேன். இன்னும் அவர் சொல்லிட்டு இன்னொன்று சொல்றாரு, இன்னொரு முறை பட்டிமன்றம் என்று எங்கும் சென்றுவிட வேண்டாம், அந்த தகுதி உமக்கு இல்லை, மீறி வந்தால் அசிங்கப்பட்டு போவீர்கள் அப்படின்னு சொல்லி அவருடைய அண்ணன் வந்து பதிவிட்டிருக்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மக்களை ரசிக்கக்கூடியவரா, ஒரு சாதி இல்லாத ஒரு சமூகத்தில் அமெரிக்காவில் வாழ்கிறாங்க, நீங்களும் நானுமா வாழ்கிறாங்க. கூட வேலை செய்கிற பெண்களுக்கு கூட அந்த பெண்ணு எந்த சாதி, அந்த பொண்ணு இந்த சமூகம் அப்படிங்கிறது அவங்க கூட வேலை செய்கிறவங்களுக்கே தெரியாத நிலைகள்லாம் அங்கே அமெரிக்காவில் வாழும்போது, இங்கே இருக்கிற சாதி ஈன புத்தியை கொண்டு வந்து நீ எதுக்கு அமெரிக்காவில் கொண்டு வர, நீ எல்லாம் ஒரு மக்கள் கலைஞனாக இருப்பதற்கு, மக்கள் ரசிக்கிற ஒரு கலைஞனாக இருப்பதற்கே நீ தகுதியற்றவன், இனிமேல் நீ எந்த பட்டிமன்ற நிகழ்ச்சிகளுக்கும் எந்த நாடகத்துக்கும் போவதற்கே நீ தகுதியற்றவன், ஒருவேளை என் கையில கிடைச்சிருந்தா உன் மூஞ்செல்லாம் அடிச்சு கிழிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு அண்ணனாக தன்னுடைய கோவத்தை, ஒரு அண்ணனாக இருக்குன்னு கூட தேவையில்ல, எந்த தமிழராக இருந்தாலும் எந்த மனிதர் நேசக்கூடியவராக இருந்தாலும் அவருடைய கோபம் இப்படிதான் வெளிப்பட்டிருக்கும். அதை தான் அந்த பெண்ணுடைய அண்ணனும் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. இது குறித்து காலையிலேருந்து இந்த சமூக வலைதளங்களில் இந்த சர்ச்சைகள்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. செய்தி ஊடகங்கள்ல இது அவ்வப்போது இது போட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில ராஜாவிடத்துல இது குறித்து கேட்போம்னு சொல்லி ராஜாவிடத்துல கேட்கும்போது ராஜா என்ன சொல்றாருன்னா, அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அதற்கு இந்த பொண்ணினுடைய அண்ணன் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து இதை நாங்கள் நிரூபிப்பதற்கு எல்லா சான்றுகளும் எங்ககிட்ட இருக்கு, அது நடந்ததை நாங்கள் சொல்லுவதற்கு ஆதாரத்தோட சொல்வதற்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க பதிலடியை கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னு சொன்னா இந்த ராஜாவுடைய ஒரு ஒரு மனநிலை எந்த அளவுக்கு மோசமான ஒரு மனநிலையை கொண்டவராக இருக்கிறார் அப்படின்றதான் பார்க்க வேண்டியது இருக்கு. என்னன்னா, தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவிலே ஒரு முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சமூக ரீதியாக சொல்றோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவில் எந்த மாநிலங்களையும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சம், பேருக்கு பின்னால் கூட சாதி போடக்கூடிய ஒரு இழிநிலையை நம்ம ஒழிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு நூற்றாண்டுகளுக்கே மற்ற மாநிலங்களை விட ஒரு முன்னணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு அறிவாளிகளாக தன்னை மக்கள் ரசிக்கக்கூடிய கலைஞராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரியான இவங்கெல்லாம் வந்து வழக்கமாக வந்து ஒரு பட்டிமன்றங்கிற பேரில் மக்கள் ரசிக்க வைக்கிறங்கிற பேரில் எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவி இந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டு ஒரு ஆணாதிக்க மனநிலையோடு பேசக்கூடியவராக இருக்கக்கூடியவர் இப்போ என்னன்னா சாதிய புத்தியை இன்னைக்கு வெளிக்காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது இந்த மாதிரியான கவிஞர்களுடைய உண்மை முகத்தை காட்டுது. இவங்கெல்லாம் நம்ம இப்போ ரசிக்கக்கூடியவராக இருக்கோம், ஆனால் இவங்களுடைய உண்மை நிலை பக்கத்தை நெருங்கி பார்க்கும்போது எவ்வளோ அசிங்கம் பிடிச்சவராக இருக்கிறாங்க அப்படின்றதா இது காட்டுது. ஒரு சாதிங்கிறது ஒரு மனநோய், சாதிங்கிறது சமூகத்தை இழிவாக்கக்கூடிய ஒரு மனநோய். எப்படி ஒரு ஒரு தன்னுடைய மகளை ஆசை ஆசையாக பெற்றெடுக்கக்கூடிய வளர்க்கக்கூடிய ஒரு அப்பா கூட தன்னுடைய மகளை இந்த சாதிய வெறித்தனத்தால, ஒரு சாதி வெறியினால ஒரு தன்னுடைய மகளையோ தன்னுடைய மகனையோ கொலை செய்யக்கூடிய அளவுக்கு தூண்டக்கூடிய ஒரு சாதி வெறி பிடித்ததா ஒரு மனநோய் கொண்டதா இந்த சாதி இருக்கும்போது அதை இவர் தூக்கி வச்சு பேசுறாருன்னா இவர் என்ன மனித ஜென்மமாக இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்விதான் எழுப்ப வருது. இது போன்ற நபர்களை தமிழக மக்கள் வந்து இவங்க மாதிரியான நபர்களை அடையாளம் காணணும். இந்த மாதிரியான சாதி புத்தியோட பேசக்கூடியவங்கள இனி தமிழக மக்கள் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறதா இது மாதிரியான சாதி வெறி பிடித்தவர்களை புறக்கணிக்கிறதுக்கான வேலைகளை செய்யணும் அப்படின்றதான் நம்முடைய ஆதங்கம். இந்த ராஜா அவர்கள் வந்து இது குறித்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இது குறித்து அவர் இது மாதிரி சாதியாக இழிவுபடுத்தி பேசினது தப்பு, இனி எந்த இடத்துலையும் இது மாதிரி செய்ய மாட்டேன்னு சொல்லி அந்த பெண் இடத்துல அவர் மன்னிப்பு கேட்கணும். இனி அவர் இது மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. திரைப்படங்கள்லையோ கல்வியிலையோ இந்த மாதிரியான சாதிய மனநிலையை அடியோடு வேற இருக்கக்கூடிய சமூக போராட்டங்கிறது ஒரு நீண்டகால போராட்டம். அது முதற்கட்டமாக இந்த மாதிரி நபர்களை எல்லோருமே இந்த மாதிரியான நபர்களை கண்டிக்கணும். இது மாதிரியான pattimandram raja போன்றவர்களை புறக்கணிக்கணும் அப்படிங்கிறதான் நம்முடைய வெளிப்பாடு. எனவே இன்னைக்கு சமூக வலைதளங்களை பரபரப்பாக வரக்கூடிய விஷயத்துல இனி ராஜா அவர்கள் இதுக்கான மன்னிப்பை கேட்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.